மற்றொரு அண்மை செய்தி. சென்னை வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார்தாரர்கள் பேட்டி கொடுக்க அதிகாரிகள் தடை விதித்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுக்க வரும் புகார்தாரர்கள் வளாகத்தில் பேட்டி கொடுக்க அதிகாரிகள் தடை விதித்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காவல் நிலையங்களில் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுக்க வருவது வழக்கம். அப்படி வரக்கூடிய புகார்தாரர்கள் வளாகத்தில் பேட்டி கொடுக்க தடை விதித்திருக்கிறார்கள் அதிகாரிகள். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார்தாரர்கள் பேட்டி கொடுக்க அதிகாரிகள் தடை விதித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காவல் நிலையங்களில் முறையாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுக்க வருவது வழக்கம். அப்படி புகார் கொடுக்க வரும் புகார்தாரர்கள் வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் பேட்டி கொடுக்க அதிகாரிகள் தடை விதித்திருக்கிறார்கள். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புகார் கொடுத்த பின்னர் புகார்தாரர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுப்பதை வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். இனிமேல் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார்தாரர்கள் பேட்டி கொடுக்க கூடாது என தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காவல் நிலையங்களில் புகார் தொடர்பாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் சென்னை வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுக்க வருவது வழக்கம். அவ்வாறு புகார் அளித்த பின்னர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுக்க கூடாது என அதிகாரிகள் தடை விதித்திருக்கிறார்கள். தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்குமார். காவல் நிலையங்களில் சரியான நடவடிக்கை எடுக்காத போது காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் தெரிவிக்க வருபவர்கள் தற்பொழுது செய்தியாளர்களுக்கு அந்த வளாகத்தில் பேட்டி அளிக்க கூடாது என தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான பின்னணி என விரிவான விவரங்களை வழங்குங்கள்.
நிச்சயமாக சிகாமணி, அதாவது சென்னை முழுவதும் சென்னை பெருநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில நூத்தி இருபத்தி ஐந்து காவல் நிலையங்கள் செயல்பட்டு வருது. இந்த காவல் நிலையங்கள்ல கொடுக்கக்கூடிய புகார்கள் வந்து காவல்துறை முறையாக விசாரிக்காமல் சம்பந்தப்பட்ட மோசடிக்காரர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவருக்கும் சாதகமாக இருந்து வருவதால் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் ஆணையர் அலுவலகத்தை அணுகி அங்கு புகார் கொடுக்கக்கூடிய நிலையை வந்து தொடர்ச்சியா கடந்த நான்கரை ஆண்டுகள்ல இருந்து வருகிறது. இந்த நிலையில தற்போது அந்த காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வரக்கூடிய மக்கள் வந்து செய்தியாளர்களை சந்தித்து தங்களது குறைகளை கூறி இந்த செய்திகளை எடுத்து பதிவிடுமாறு தெரிவித்து தெரிவிப்பது வழக்கமா இருக்கு. இந்த நிலையில இன்று சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல புதிய ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார்கள். இதுல வரக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடு கொடுப்பதை வந்து செய்தியாளர்கள் செய்தி எடுக்கக்கூடாது என தெரிவித்திருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய அதாவது செய்தியாளர்களுக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய அந்த ஸ்டாண்ட் என சொல்லக்கூடிய அந்த இரும்பு ஸ்டாண்டை வந்து எடுத்து ஓரம் வைத்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து செய்தி வெளியுலகத்துக்கு தெரியக்கூடாது என தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வரக்கூடிய புகார்கள் பெரும்பாலும் வந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கவுன்சிலர்கள், திமுக நிர்வாகிகள் என ஒட்டுமொத்தம் பெரும்பாலான புகார்கள் வந்து அவர்கள் பெயரிலேயே வருவதால் அந்த செய்திகள் வெளியே வரக்கூடாது என்ற காரணத்திற்காக முதலமைச்சர் கையில் வைக்க வைத்திருக்கக்கூடிய காவல்துறை அவர்களது ஏவல் துறையாக மாற்றி தற்போது செய்தியாளர் சந்திப்பு நடத்தக்கூடாது, பாதிக்கப்பட்ட மக்கள் மக்களின் குறைகளை வந்து வெளியிடக்கூடாது என தெரிவித்து தற்போது அந்த காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பு மேடையை வந்து எடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக காவல்துறை வந்து செய்தியாளர்களுக்கு செய்தியாளர்களின் சுதந்திரத்தை வந்து தடுத்து வருகிறது. இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கடந்த நான்கரை ஆண்டுகளாக காவல் ஆணையர் அலுவலகத்தில் இது போன்ற நிலைதான் இருந்து வருகிறது. இதை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.